நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாடிஃபை பாரில் இருக்கிற மாடிஃபை டூல்ஸில் வந்து ஸ்பிளிட் எலிமெண்ட். இதில் ஷார்ட்கட் குறியீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்எல். அதே மாதிரி இது சிம்பிள் ஸ்பிளிட், அடுத்தது கெப் வச்சுக்கிற ஸ்பிளிட் வித் கெப் வரும். இது ரெண்டையும் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டுக்கு இந்த ஸ்பிளிட் எலிமெண்ட் பார்க்குறோம். இந்த பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிரவுண்ட் ஃப்ளோரில் போனால் எனக்கு ஸ்பிளிட் போனீங்கன்னு சொன்னால் இதில் கட் பண்ணுறேன். ஓகே, இங்கே ஒரு கட் பண்ணுறேன். இப்போ இதை நீங்கள் த்ரீ டி வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்குது, இதை டிலீட் பண்ணலாம். சரியா? இது ஒரு ஆப்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன், ஸ்பிளிட். ஓகே, இதில் கட் பண்ணுறேன், இதில் கட் பண்ணுறேன். எனக்கு இந்த இடத்துக்கு வேறு பெயிண்ட் எட் பண்ணணும்னு சொன்னாலும் அல்லது வேறு வால் எட் பண்ணணும் என்ன சொன்னாலும் இதில் நீங்கள் அதை எட் பண்ணிக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு த்ரீ டி வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துண்டு தான் அது. இதுக்கு நான் வேறு பெயிண்ட் எட் பண்ண போகிறேன், வேறு கலர்னு சொன்னீங்கன்னா நினைச்சேன்னு சொன்னால் பெயிண்ட் எட் பண்ணலாம். பெயிண்ட் வந்து மாடிஃபை இதுக்குள்ளே தான் இருக்குது. இங்கே வந்து இந்த இருக்குது பிடி பெயிண்ட்ற ஷார்ட்கட் குறியீடு. அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் பெயிண்ட் எட். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இருக்குது. இதில் வந்து உதாரணத்துக்கு எனக்கு இந்த பார்க்கிங் உரிய பெயிண்ட் சும்மா உதாரணத்துக்காக நான் இங்கே எட் பண்ணலாம். சரி, ஓகே. இது இது உதாரணத்துக்காக நம்ம வேறு கலரில் பெயிண்ட் எட் பண்ணலாம். அதை ஸ்ப்ளிட் பண்ணிட்டு அதை அதை கட் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணலாம். இது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லெவல் ஒன் போனீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது மாடிஃபைல ஸ்பிளிட் எலிமெண்ட், அடுத்தது ஸ்பிளிட் வித் கெப், கெப் வச்சு கட் பண்ணுறது. உதாரணத்துக்கு கட் பண்ணேன்னு சொன்னால் இதில் மேக்சிமம் கெப் வந்து நீங்கள் ஒன் ஃபீட் தான், முந்நூறு எம்எம் தான் மேக்சிமம் கெப் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும். இந்த இருக்குது. இதை வந்து நீங்கள் இதை கிளிக், உதாரணத்துக்கு கண்ட்ரோல் செட் போகிறேன். ஓகே, கிரவுண்ட் ஃப்ளோர் இதில் போயிட்டு மாடிஃபைல கெப் கெப்பை கிளிக் பண்ண உடனே இங்கே ஜாயின் கெப் கேட்கும். இதில் ஒரு இன்ச்சிலிருந்து நீங்கள் செட் பண்ணலாம். ஒரு இன்ச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னாலும் ஒரு இன்ச்சு கெப்பில் கட் ஆகும். ஓகே, இப்போ த்ரீ டி வியூவில் பாருங்கள், இங்கே கட் ஆகிருக்கு. அந்த ஒரு இன்ச்சு கெப் வழங்கும். இதில் பர்பஸ் இதான் கெப். அடுத்த இதில் மேக்சிமம் வந்து கெப் வந்து இதில் ஒரு அடி அல்லது முந்நூறு எம்எம். இது சம்டைம் Revit architecture எக்ஸாமில் இது கேட்கப்படும் இந்த கேள்வி. இதில் வந்து நீங்கள் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் போயிட்டு இதை டிலீட் பண்ணிடலாம். கட் பண்ணிங்கன்னா டிலீட் பண்ணலாம் அல்லது வேறு பெயிண்ட் பண்ணலாம்.
இப்போ வந்து நான் செய்ய போகிறத பாருங்கள். Split element, split with cap. நான் இதில் எனக்கு கேப் வந்து இது ஒரு அடி கொடுக்குறேன். ஒரு அடி கொடுத்துட்டு இதில் கேப். ஓகே, இங்கே ஒரு அடி இருக்குது. அதே இதை கேப்பவங்க. இதுக்கு மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஹெச்யூவில் இருக்காது. ரெண்டு அடி கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள், மினிமம் வந்து சைபர் தசம் சைபர் ஒன்றின் கீழ் ஆறு இன்ச் அண்ட் மேக்சிமம் வந்து ஒரு அடி. இவ்வளவு தான் இதை எடுத்துக்கொள்ளும். அடுத்தது இவ்விடத்தில் ஒரு அடிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதுக்கு நீங்கள் இந்த கேப்பில் வேறு என்ன சரி ஆட் பண்ணிக்கொள்ளலாம். டிசைனுக்காக என்ன வந்தாலும் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் உதாரணத்துக்கு இந்த துண்டுக்கு வேறு கலர் ஆட் பண்ணுறேன்னு சொன்னால் நான் ஓகே, பெயிண்ட் ஆப்ஷன் போங்க. ஓகே, அல்ல இதில் வந்து இந்த கேப்பில் கிரவுண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு தூண் ஆட் பண்ணுறேன். கொலம் கொலம் போயிட்டு ஆர்கிடெக்சரல் கொலம் ஒரு அடிக்கு ஒரு அடி எடிட் ஆப்ஷன் போயிட்டு டூப்ளிகேட் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இது வந்து ஒன் ஃபீட், இது வந்து ஒன் ஃபீட், அப்ளை. ஓகே, எனக்கு இந்த கேப்பில் இந்த ஒரு அடி கொலம் தேவைன்னு சொன்னால் இது பண்ணிக்கொள்ளலாம். இப்போ பாருங்க. ஓகே, த்ரீ டி வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கிளியராக விசிபிள் ஆகும். இதை கிளிக் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் கேட்டகரியை சேஞ்ச் பண்ணீங்கன்னு சொன்னாலும் ஓகே. எனக்கு வந்து இது concrete, precast concrete, apply. Okay okay இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இது ரெண்டு விஷயத்துக்காக ஆட் பண்ணலாம். ஒன்று வந்து அதை ரிமூவ் பண்ணலாம், அல்லது டெக்கரேஷனுக்காக பெயிண்ட் ஆட் பண்ணுறதுக்கு வாலை ஸ்ப்ளிட் பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடிஃபை பாரில் இருக்கிற ஸ்பிளிட் எலிமெண்ட் எஸ்எல் ஷார்ட்கட் குறியீடு, அடுத்தது ஸ்பிளிட் வித் கேப், கேப் வச்சு கட் பண்ணுறது. இந்த வீடியோவில் இந்த மாடிஃபை டூல்ஸில் உள்ள அலைன், ஆஃப்செட், மிரர், அடுத்தது ரோ மிரர், அடுத்தது ஸ்பிளிட், அடுத்தது ஸ்பிளிட் வித் கேப், அடுத்தது வந்து அன்பின் அல்லது அதுக்கு உள்ளது பின், அடுத்தது வந்து scale, array, move, copy, rotate, trim corner, சிங்கிள் எலிமெண்ட் ட்ரிம், அதே மாதிரி ட்ரிம் எக்ஸ்டெண்ட் மல்டிபிள் எலிமெண்ட். இது இவ்வளவு மிக முக்கியமானது ஆர்கிடெக்சர் கிரியேட் பண்ணும்போது, மாடிஃபை பண்ணும்போது. இப்போ நம்ம இதில் பார்த்துக்க align, offset, mirror, draw mirror. இந்த கிளாஸில் பார்த்தது ஸ்பிளிட் எலிமெண்ட், அதே மாதிரி ஸ்பிளிட் வித் கேப். நெக்ஸ்ட் கிளாஸில் நாம பார்க்க போகிறது மூவ். மூவை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து அடுத்த கிளாஸில் ஸ்டடி பண்ணுவோம்.